எல்லாருமே வந்து எதிர்பார்த்த ஐபிஸ்கஸ் வந்து நியூ ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெரைட்டிஸ் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய். அதுக்கப்புறமா வந்து நிறைய பேருக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து எதுவுமே கொடுக்காதனால ஒரு ஆஃபர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா Courier charges ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோங்க. க்ளோஸ் பாக்ஸ் ஒன்லி வந்து எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் ரெண்டுத்துல நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பாக்ஸ் மினிமம் மூணு பிளான்ட்டுக்கு மேலே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரீ சார்ஜஸ் பண்ணி கொடுப்போம். ரெண்டு பிளான்ட் ஒரு பிளான்ட் வாங்கினீங்கன்னா சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு நாள் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் டபுள் பெட்டல் கலருங்க. ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான் இது. வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது டபுள் பெட்டலில் ஆரஞ்சு கலருங்க. இதுவும் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறையவே பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டலு ஒரு நாலு கலெக்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஆரஞ்சு, பிங்க்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தது லாவெண்டர் கலர். இந்த நாலு கலர்ஸ் வந்து டபுள் பெட்டல் வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குற கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ஒயிட், ரொம்ப ரேர் கலெக்ஷன். ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த இந்த கலெக்ஷன் தான். இதுவும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃபீட் வந்து ஹைட்டில் இருக்கும். மினிமம் வந்து ஆஃப் ஃபீட்டு. ஒரு சில பிளான்ட் எல்லாம் ஒன் ஃபீட் ஹைட்டுக்கு வந்து இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப rare collection. Red with pink, light pink மாதிரி வரும். பூத்ததுக்கு அப்புறமா டார்க் பிங்காக வந்து சேஞ்சஸ் ஆகும். இந்த வெரைட்டிஸும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே நீங்கள் வந்து வாங்கி எயிட் இன்ச் பாட்டு அப்படி இல்லைன்னா டென் இன்ச் பாட்டில் வந்து ஒன்ஸ் வச்சுட்டிங்கனாவே மினிமம் வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர் வரையும் நல்லாவே வந்து க்ரோத் ஆகும். எந்த விதமான வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மழை காலத்தில் மட்டும் சாஃபு சிஓசி மட்டும் கொடுத்தாவே போதுமானது. அதுக்கப்புறமா நார்மலாக டிஏபி மட்டும் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து ரோஸ் கலெக்ஷன் வாங்கி வச்சு நிறைய டேமேஜ் ஆனதுக்கு அதுக்கப்புறம் ட்ரைபேக் ஆனவங்களாம் கண்டிப்பாக இந்த ஐபிஸ்கஸ் வந்து வெரைட்டிஸில் வந்து சூஸ் பண்ணலாம். நிறைய different colours, Pune varieties colours எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி சந்தன கலர், சாண்டல் கலர் மாதிரி இந்த கலர்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கிடைக்காத கலர்ஸ் வந்து நிறையவே சேஞ்சஸ் ஆகிருக்கும். இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது ஒன் டே மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே பூ வந்து ஒரு நாளைக்குள்ளே வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து கலர்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறமா கலர்ஸ் சேஞ்சஸ் ஆயிரும். நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான கலர்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு சில கலெக்ஷனுக்கோசரம் நம்மக்கிட்ட வராங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கேட்குற பிளான்ட் கொடுக்காம மாற்றி போயிடுச்சுன்னா ரிஸ்க் ஆயிருன்றதுக்கோசரம் தான் நம்ம இந்த ஒன் டே ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். லிமிட்டடாக மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன பிளான்ட் வேணுன்றது லிஸ்ட்டாக வந்து கொடுத்தாவே போதுமானது. மூணு பிளான்ட்டுக்கு மேலே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக Courier charges free பண்ணி கொடுப்போம். சாயில் வந்து ஒரு அளவுக்கு வச்சு கொடுப்போம். நீங்கள் வாங்கி அப்படியே வந்து ரீபார்ட் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் வந்து அதில் நெட் பாட் வரும். சின்னதாக வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து நெட் பாட் வந்துடும். அதனால் வந்து பிளான்ட் வந்து சீக்கிரமாக ட்ரை பேக் ஆகிடுமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பேக்கெலாம் ஆகாது. பிளான்ட்டு நல்ல கண்டிஷனில் இருந்தால் வருங்க. அதுக்கப்புறமா நியூ ஸ்டாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பிங்க் கலர் லைட்டாக வந்து பார்க்கறதுக்கு வந்து வெயிலில் பார்க்கறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பிங்க் கலரில் டபுள் பெட்டல் வெரைட்டிஸ் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தது வந்து லேவண்டர் இருக்கும், இப்போ பார்த்த லேவண்டர் இருக்கும், நிறைய வித்தியாசம் இருக்கும். அது நல்லா ஃபர்ஸ்ட்டில் பார்த்த பிளான்ட் வந்து சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும். இந்த பிளான்ட்டு க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பிளான்ட் வந்து சர்வே ஆகும் அப்படின்றத நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். ரொம்ப ரேர் கலெக்ஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து நியூ கலெக்ஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த எல்லோ ஒயிட்டு ரெட்டு ரொம்ப ரேர் கலெக்ஷனுங்க. இதுவும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பட்டன் டைப்பில் வந்து பூக்கக்கூடிய பிங்க் வந்து ஐபிஸ்கஸ் இதுவும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து மிளகா ஐபிஸ்கஸ்ன்னு கூட நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வேணும்னா நம்மளோட நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. Thank you.